6000 பேர் பணிநீக்கம். apple நிறுவனத்தை தொடர்ந்து hp அறிவிப்பு. கலக்கத்தில் ஊழியர்கள். இந்த வாரம் தொழில்நுட்பத்துறையில் ஏற்பட்ட பணிநீக்க அலையை தொடர்ந்து apple மற்றும் hp போன்ற பெரிய நிறுவனங்கள் முக்கியமான வேலைகளை குறைக்கும் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன. hp நிறுவனம் உலகளவில் 4000 முதல் 6000 வேலைகளை 2008க்குள் குறைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. ஃபாலோ ஆல்டோவில் அமைந்துள்ள இந்த டெக் நிறுவனம் செயல்பாடுகளை எளிமைப்படுத்தி, தயாரிப்பு மேம்பாட்டை வேகப்படுத்தி, உற்பத்தி திறனை உயர்த்தி, வாடிக்கையாளர் திருப்தியை அதிகரிக்கும் நோக்கில் ஏஐ பயன்படுத்தும் பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. அறிவிப்பின் ஒரு பகுதியாக hp நிறுவனத்தின் CEO Enrique Lores தயாரிப்பு மேம்பாடு, உள்துறை செயல்பாடுகள் மற்றும் வாடிக்கையாளர் ஆதரவு போன்ற பிரிவுகளில் பணிபுரியும் ஊழியர்கள் இந்த முடிவால் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். பணி நீக்கத்தால் ஏற்படக்கூடிய விளைவுகளை அவர் விளக்கியுள்ளார். மேலும் அடுத்த 3 ஆண்டுகளில் சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் செலவு சேமிப்பு ஏற்படும் என்றும் நிறுவனம் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் hp முன்னதாக அறிவித்த மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக தனது பணியாளர்களில் 2000 மேற்பட்டவர்களை பணிநீக்கம் செய்தது. அதேபோல apple நிறுவனமும் தனது தொழில், பள்ளிகள் மற்றும் அரசாங்க அமைப்புகளுக்கான தயாரிப்பு சேவைகளை எளிமைப்படுத்தும் நோக்கில் பல விற்பனை பணியிடங்களை ரத்து செய்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக சமீபத்த பணி நீக்கத்தில் நிறுவன கணக்குகளை கவனித்தல், நிறுவன சந்திப்புகள் மற்றும் தயாரிப்பு விளக்க கூட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும் apple பிரீஃபிங் சென்டர்ஸை நிர்வகித்தல் போன்ற பொறுப்புகளில் இருந்த கணக்கு மேலாளர்கள் மற்றும் பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐபோன் தயாரிப்பாளரான apple இந்த மறுசீரமைப்பை உறுதிப்படுத்தி வாடிக்கையாளருடன் மேலும் நெருக்கமான இணைய மாற்றங்களை மேற்கொண்டு வருவதாக கூறியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் நிறுவனத்தின் உள்ளக புதிய பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளது.